Hello kutties, welcome to our channel Learn and Draw with NEHA. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடி பார்ட்ஸ், உடல் உறுப்புகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெட், தலை.
ஹெட், தலை.
ஹேர், முடி.
ஹேர், முடி.
ஃபோர்ஹெட், நெற்றி.
ஃபோர்ஹெட், நெற்றி.
சீக், கன்னம்.
சீக், கன்னம்.
சின், நாடி.
சின், நாடி.
ஐஸ், கண்கள்.
ஐஸ், கண்கள்.
ஐப்ரோஸ், புருவம்.
ஐப்ரோஸ், புருவம்.
ஐலாஷ், கண்ணிமை.
ஐலாஷ், கண்ணிமை.
நோஸ், மூக்கு.
நோஸ், மூக்கு.
இயர், காது.
இயர், காது.
மவுத், வாய்.
மவுத், வாய்.
டங்க், நாக்கு.
டங்க், நாக்கு.
லிப்ஸ், உதடு.
லிப், உதடு.
டீத், பற்கள்.
டீத், பற்கள்.
நெக், கழுத்து.
நெக், கழுத்து.
ஷோல்டர், தோள்பட்டை.
ஷோல்டர், தோள்பட்டை.
செஸ்ட், மார்பு.
செஸ்ட், மார்பு.
வெயிஸ்ட், இடுப்பு.
வெயிஸ்ட், இடுப்பு.
ஹேண்ட், கை.
ஹேண்ட், கை.
ஸ்டொமக், வயிறு.
ஸ்டொமக், வயிறு.
நேவல், தொப்புள்.
நேவல், தொப்புள்.
நீ, முட்டி.
நீ, முட்டி.
ஃபூட், பாதம்.
ஃபூட், பாதம்.
ஆங்கிள், கணுக்கால்.
ஆங்கிள், கணுக்கால்.
நெயில், நகம்.
நெயில், நகம்.
ஃபிங்கர், விரல்.
ஃபிங்கர், விரல்.
ஆர்ம், மேல்கை.
ஆர்ம், மேல்கை.
தை, தொடை.
தை, தொடை.
டோ, கால் விரல்.
டோ, கால் விரல்.
எல்போ, முழங்கை.
எல்போ, முழங்கை.
லெக், கால்.
லெக், கால்.
ஹீல், குதிகால்.
ஹீல், குதிகால்.
ரிஸ்ட், மணிக்கட்டு.
ரிஸ்ட், மணிக்கட்டு.
பாம், உள்ளங்கை.
பாம், உள்ளங்கை.
பேக், முதுகு.
பேக், முதுகு.
Thumb.
Thumb.
கட்டை விரல்.
கட்டை விரல்.
Index finger.
Index finger.
ஆள்காட்டி விரல்.
ஆள்காட்டி விரல்.
Middle finger.
mirror Finger.
நடு விரல்.
நடு விரல்.
Ring finger.
ring Finger.
மோதிர விரல்.
மோதிர விரல்.
Little finger.
little Finger.
சிறிய விரல்.
சிறிய விரல். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.